வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு வ்ருத்தி தீட்டு, அந்த தீட்டு காலங்களில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது பகுதி 3ஆக இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அக்காலகட்டங்களில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பிறப்பு வ்ருத்தி தீட்டு பற்றிய முழு விளக்கம் பகுதி 03. வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே பிறப்பு வ்ருத்தி தீட்டானது ஒன்றுதான் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த நமது குடும்பத்தில் குழந்தையானது பிறந்ததேயானால் அதற்கு பெயர்தான் வ்ருத்தி தீட்டு என்று பெயர். இன்றைய தினம் நமது சேனலிலே பகுதி 3ஆக இந்த வ்ருத்தி தீட்டானது பிறந்த குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் இந்த வ்ருத்தி தீட்டு காலத்தில் வ்ருத்தி தீட்டை கடைபிடிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. வ்ருத்தி தீட்டானது பிறந்த குழந்தையானது ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருந்தால் குழந்தைக்கு புண்ணியாக வாசனம், நாமகரணம், ஜாதகரணம், அதாவது குழந்தைக்கு பெயர் வைக்கும் வைபவமானது குழந்தையினுடைய தாயாருக்கு அந்த குழந்தை அந்த தாயாருடைய வயிற்றிலிருந்து வெளியே பூலோகத்திற்கு வந்து விழும் அந்த சமயத்திலே அது சுகப்பிரசவமாக இருந்தால் குழந்தை பிறந்த நாளிலிருந்து 11ஆம் நாளில்தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் குழந்தையினுடைய தாயாருக்கு அறுவை சிகிச்சை, அதன் மூலமாக குழந்தையானது பிறந்ததே ஆனால் 21வது நாள் அன்றைய தினம்தான் குழந்தைக்கு பெயர் வைக்கும் வைபவமானது செய்ய வேண்டும். இந்த வைபவத்தை வேதம் படித்த பிராமணர், வைதிகரை, புரோகிதரை வைத்துக்கொண்டுதான் இந்த விசேஷங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். பிறந்த குழந்தையினுடைய தாயாருக்கு இந்த புண்ணியாக வாச்சனம் என்றக்கூடிய ஒரு நாள் மட்டும் தான் விருத்தி தீட்டானதே கிடையாது. இந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் தாயாருக்கு விருத்தி தீட்டு கிடையாது. ஆனால் மறுநாள் மறுபடியும் இந்த விருத்தி தீட்டானது அந்த தாயாரை வந்து சேரும். அதாவது ஆண் குழந்தை பிறந்தால் 35 நாட்கள் தீட்டு, பெண் குழந்தையாக இருந்தால் 42 நாட்கள் தீட்டு. மறுபடியும் மறுநாள் வந்து அந்த பெண்ணும் அந்த தாயாரை வந்து அந்த தீட்டானது வந்து ஒட்டி கொள்ளும். மேலே குறிப்பிட்ட நாட்களை தவிர வேறு எந்த நாட்களிலும் நமது சௌகரியத்திற்கு ஏற்றாற்போல குழந்தைக்கு பெயர் வைக்கும் புண்ணியாவாச்சனம் செய்யக்கூடிய இந்த வைபவத்தை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது அந்த குழந்தையை பாதிக்கும் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த விருத்தி தீட்டு காலத்தில் தீட்டை அனுஷ்டிப்பவர்களுக்கு, கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும் பிறந்த நாளானது அந்த தீட்டு காலத்தில் வந்துடுத்து. அன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை, நட்சத்திர பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. மறு தமிழ் மாதத்தில் வரும் உங்களது ஜென்ம நட்சத்திரமானது வரும். ஒவ்வொரு மாதமும் ஜென்ம நட்சத்திரம் வரும். அந்த மாதத்தில் தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதே சமயம் விவாகம், உங்களுக்கெல்லாம் விவாகம் ஆயிடுத்து, திருமணமாச்சு. அந்த திருமண நாளானது இந்த விருத்தி தீட்டு காலத்தில் வந்தால் நிச்சயமாக அந்த திருமண நாளை கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது.
ஷஷ்டியத்து பூர்த்தி, அதாவது 60 வயசு பூர்த்தியாகுது. பீமரத சாந்தி 70வது வயசு ஆரம்பிக்கிறது. சதாபிஷேகம் 80வது வயசு ஆரம்பிக்கிறது. கனகாபிஷேகம் 90வது வயசானது ஆரம்பிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுக்கு அந்த வயசானது ஆகும்பொழுதும் சரி, இந்த வ்ருத்தி தீட்டு காலங்களில் தங்களது ஜென்ம நட்சத்திரமானது வந்தால், இந்த காலகட்டத்தில் வந்ததேயானால் நிச்சயமாக கண்டிப்பாக இந்த 4 வைபவங்களையும் செய்யக்கூடாது. ஆனால் இந்த வைபவத்தை மறு தமிழ் மாதமானது உங்களது ஜென்ம நட்சத்திரமானது வரும், அந்த தமிழ் மாதத்தில் செய்ய வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியாக நாளை பதிவினில் மற்றொரு விஷயத்துடன் உங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். ஆகவே நாம் அனைவரும் இனியாவது ஓரளவிற்காவது இந்த தர்மசாஸ்திரத்தை கடைபிடிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனேடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.